இயேசுவிற்கே புகழ். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார், நமக்கு தம் ஆவியை அளிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார், ஆரோனின் குடும்பத்தாருக்கு ஆசி வழங்குவார். ஆம் சகோதரர்களே, ஆண்டவர் நம்மை எந்த சூழ்நிலையிலும் மறந்ததே இல்லை. நாம் கேட்பதற்கு முன்னமே நமக்கான ஆசீர்வாதங்களை அவர் நிறைவாக அளித்து வருகின்றார். நாம் அவருக்கு அஞ்சி நடக்கும்போது அவர் நமக்கு தேவையான சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி அமைக்கின்றார். இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கும் ஆரோனின் குடும்பத்தாருக்கும் ஆசி வழங்கியது போல இன்று நமக்கும் அவருடைய ஆவியின் கொடைகளையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பொழிகின்றார். இன்றைய நாளில் நாம் விசேஷ விதமாக நமது குடும்பங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். கணவன் மனைவி பிள்ளைகளை அவருடைய பாதத்தில் கொடுப்போம். குடும்பத்தில் ஒற்றுமை, அன்பு, விட்டு கொடுப்பு, புரிந்துணர்வு போன்ற பண்புகள் வளர்ந்திடவும் கிறிஸ்தவ படிப்பினைகளை புரிந்து அவற்றை தங்கள் வாழ்வில் கடைபிடித்து குடும்பமாக ஆண்டவருக்கு சேவை புரிய வேண்டிய ஆவியின் வரங்களை ஒவ்வொருவர் குடும்பத்தின் மேலும் நிறைவாக பொழிந்தருளவும் இஸ்ரவேல் வீட்டாருக்கும் ஆரோனின் வீட்டாருக்கும் கிடைத்த ஆசீர்வாதங்கள் எங்களின் குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய பாதத்திலிருந்து ஜெபம் செய்வோம். நம்பிக்கையோடு கேட்கப்படும் அனைத்து ஜெபங்களுக்கும் நிச்சயமாக பதில் கிடைக்கும். விசுவசிக்கிறீங்களா? முழு மனதோடு ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.